வணக்கம் நண்பர்களே, மத்திய அரசு கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் வேலைவாய்ப்பு சென்ட்ரல் ஒர்க் போஸ்ட்.
இங்க அங்கே இங்க பாரு. அடா இங்கே
தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்து முடிச்சிருந்தா போதுமானது.
அண்ணா இங்க பாரு.
கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம்.
இருக்கா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
தெரியுதா இல்லையான்னு பாக்குறேன்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி படிப்பு தகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க.
உடைக்கிட்டு உடைக்கிட்டு என்ன செய்வோம்? உனக்கு உடனே உடைஞ்சிரும் உடைஞ்சிரும் உடையும்
இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே போனீங்கன்னா ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டேரெக்டாக வந்து டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த அந்த ஜாப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்கும்.
போதும்.
நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இவங்க வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காம இதை ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. இப்போ நம்ம அதை டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இதை இப்போ ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் இருக்குது. இதில் எட்டு பேஜஸ் இருக்குது. இவங்க என்ன கேட்காங்களோ அந்த டீட்டெயில் எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்களோ அது என்ன என்ன முறையில் அவங்க சென்ட் பண்ண சொல்கிறாங்களோ அதை சென்ட் பண்ணிடுங்க. இப்போ இது எட்டு பேஜஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ரீட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கீழே அவங்க கேட்கக்கூடிய நீங்கள் ஃபுல்லாக ரீட் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிடச்சிரும் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறத. அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்.